அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது துப்பறியும் சாம்பு tamil novel. இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் குறட்டையும் கொட்டாவியும். ஆனந்தமான நித்திரையில் ஆழ்ந்திருந்தான் சாம்பு. டனார் டனார் என்று 11 தடவை கடிகாரம் மணி அடித்துங்கூட அவன் நித்திரை கலையவில்லை. படுக்கையில் புரண்டு கூட படுக்காமல் இந்த உலக சிந்தனையே இல்லாமல் அவன் தூங்கினான். திருட்டு கேஸ்களும் கொள்ளைகளும் கொலைகளும் துப்பறிதலும் அபாயங்களும் துப்பாக்கிகளும் அவன் சிந்தனையில் இப்போது இல்லை. ஆனால் ஒரு சிறந்த துப்பறிபவன் தூங்கினால் இந்த பாழும் உலகம் அதை பார்த்து சகித்து கொண்டு இருக்குமா? அவனை எழுப்பித்தானாக வேண்டும் என்பதற்கேற்போல் இன்ஸ்பெக்டர் கோபாலன் வீட்டில் டெலிபோன் மணி அடித்தது. அப்போதுதான் டியூட்டியில் இருந்து திரும்பி உத்தியோக உடைகளை கூட களைந்தெறியாத கோபாலன் ரிசீவரை தூக்கி காதில் வைத்துக் கொண்டார். இன்ஸ்பெக்டர் கோபாலன் இருக்கிறாரா என்று கேட்டது ஒரு குரல். நான் தான் பேசுகிறேன், என்ன விசேஷம் என்றார் கோபாலன். பங்களூர் ஹவுஸிலிருந்து கேதாரிலால் பேசுகிறேன். நீங்கள் உடனே இங்கு வர வேண்டும். பெயரை கேட்டவுடன் கோபாலனின் பேச்சிலும் பாவனையிலும் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. பரிவும் மதிப்பும் அவற்றில் தோன்றின. இதோ வந்துவிட்டேன், என்ன விசேஷம் என்று கேட்டார் அவர். கேதாரிலால், நீங்கள் வருவது உத்தியோக தோரணையில் அல்ல. நான் ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். வாயை திறந்தால் கெட்ட பெயர் வரும். சும்மா இருந்தால் முட்டாள் பட்டமும் பொருள் நஷ்டமும் வரும். நீங்கள் வந்தால். கோபாலன், இன்னும் விஷயத்தை சொல்லவில்லையே. கேதாரி, இன்று என் வீட்டில் விருந்து ஒன்று ஏற்பாடு செய்திருந்தேன். நான் வியாபாரம் ஆரம்பித்து இன்றோடு 25 வருஷம் ஆகிறது. அதற்கு சில முக்கியமான நண்பர்களை வருவித்திருந்தேன். அது முதல் மடத்தனம். சாப்பாட்டுக்கு முந்தி என்னிடம் இருக்கும் மதிப்புள்ள வைரங்களையும் இதர கற்களையும் அவர்களிடம் காண்பித்தேன். அது இரண்டாவது மடத்தனம். என்னிடம் புளியங்கொட்டை பிரமாணத்தில் ஒரு வைரம் இருந்தது. உங்களுக்கு தெரியும். அந்த கல்லை இப்போது திடீரென்று காணவில்லை. இங்கேயே விருந்தினர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். கோபாலன், விருந்துக்கு வந்தவர்களில் ஒருவர்தான் எடுத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? கேதாரி, ஆமாம். ஆனால் இதை சொல்ல முடியவில்லை. அவ்வளவு பேரும் பெரிய மனிதர்கள், உறவினர்கள். நான் சொன்னால் ஒவ்வொருவரும் தங்களைத்தான் நான் சந்தேகிப்பதாக எண்ணிக்கொள்வார்கள். இவர்களை நான் ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லி இன்னும் ஒரு மணி அவகாசம் வீட்டில் தங்கச் சொல்லலாம்.
நீங்கள் வந்து ஒரு கண்ணோட்டம் போட்டுக் கொண்டீர்களானால் பிறகு சாவகாசமாக பார்த்து கொள்ளலாம். கோபாலன்: வருகிறேன். ஆனால் ஒரு விஷயம், எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. நீங்கள் சாம்பு சாம்பு என்று ஒரு பேர்வழியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கேதாரி: தெரியாது. கோபாலன்: என்ன போங்கள், நீங்கள் எந்த உலகத்தில் இருக்கிறீர்கள்? சாம்புவின் பெயர் ஜகப்பிரசித்தி பெற்றுவிட்டதே. அவனிடம் கேஸை சொல்லிவிட்டால் போதும், ஆசாமி பார்க்காமலேயே இருந்த இடத்திலிருந்தே குற்றவாளியை பிடித்து விடுவான். அவன் எனக்கு மிகவும் ஆப்தன். கேதாரி: ரொம்ப சந்தோஷம், அவரையும் கூட்டி வாருங்கள். கோபாலன்: ஆனால் ஒரு விஷயம், அவர் போலீஸ் இலாக்காவைச் சேர்ந்தவர் அல்ல. ஆகையினால் அவர் உங்கள் வைரத்தை தேடிக் கொடுத்துவிட்டால் நீங்கள் அவருக்கு தகுந்த சன்மானம் செய்ய வேண்டும். கேதாரி: அதை நீங்கள் சொல்ல வேண்டுமா சார்? திருட்டு போயிருக்கும் கல் பல ஆயிரம் ரூபாய் பெறும். அதை அவர் கண்டுபிடித்து கொடுத்தால் 500 ரூபாய்க்கு குறையாமல் ஒரு வைர மோதிரத்தை விரலில் உடனே போட்டு அனுப்புவேன். சீக்கிரம் புறப்படுங்கள். கோபாலன் அழைக்க வந்தபோது சாம்பு சொப்பனலோகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஒரு திருடன் அவனை துரத்துகிறான். மாடிக்கு அவன் ஓடுகிறான். கதவை தாழ்பால் போட பார்க்கிறான். அது கழன்று கொள்கிறது. திருடன் வந்து விடுகிறான். சாம்பு மேலும் ஒரு மாடியின் கைப்பிடிச் சுவரின் மீது ஏறுகிறான். திருடன் விடுவதாயில்லை. கீழே குதித்தால் மண்டை உடையும். அகப்பட்டு கொண்டால் திருடனின் தடி மண்டையை உடைத்துவிடும். இதுதான் சாம்புவின் சொப்பனம். இந்த ஆபத்தான நிலைமையில் கோபாலன் அவனுடைய முதுகில் தட்டி, ஓய் கும்பகர்ணரே, எழுந்துரும் சொல்கிறேன் என்றார். சாம்பு திடுக்கிட்டு உளறிக்கொண்டு படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து, ஐயோ நான் வந்துடுறேன் என்றான். சொப்பனத்தில் கண்ட திருடனிடம் இன்ஸ்பெக்டர் சிரித்து, அவ்வளவும் பொய் தூக்கமா? நம்மிடம் உம்முடைய வேலையை காண்பிக்கிறீரே, கிளம்பும் சொல்கிறேன் என்றார். சாம்புவுக்கு நன்றாக விழிப்பு கொடுத்தது. அவன் கையை பற்றி இழுத்து கொண்டு காரில் அவனை ஏற்றி தாமும் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டார் கோபாலன். போகும் வழியில் சாம்புவுக்கு கேசின் விவரங்களை விஸ்தரித்தார் கோபாலன். கேதாரிலாலை உமக்கு தெரியுமா? இந்த ஊரில் அவரை விட பெரிய வைர வியாபாரி கிடையாது என்று தொடங்கினார். சாம்புவுக்கும் வைரத்துக்கும் வெகு தூரம். அவன் ஆயுளில் அவன் ஒரு வைர நகையை தொட்டு பார்த்தது கூட கிடையாது. இருந்தாலும் கௌரவமாக ஆஹா என்று தலையை ஆட்டினான். அவரிடம் விலை மதிக்க முடியாத ஒரு வைரக்கல் இருந்தது. அதன் பிரமாணம் ஒரு சுண்டக்காயத்தனை இருக்கும். அதை சமீபத்தில் ஒரு மகாராஜா விலைக்கு கேட்டு பார்த்தும் கேதாரி விற்க மறுத்துவிட்டார். அதை எப்படியாவது அடைவதென்று மகாராஜா கங்கணம் கட்டி கொண்டு எவ்வளவோ வேலைகள் செய்து பார்த்துவிட்டார். கேதாரி தமது பிடிவாதத்திலிருந்து தளரவே இல்லை.
ம் என்றான் சாம்பு. இந்த வைரக்கதை அவனுக்கு சுவாரஸ்யப்படவே இல்லை. நல்ல தூக்கத்தில் கிளப்பிவிடப்பட்டதால் அவனுக்கு மீண்டும் தூக்கம் கண்ணை சுற்றியது. சற்று சாய்ந்து கொண்டு கேட்டு வரலாமே என்று மோட்டார் சீட்டில் சௌக்கியமாக சாய்ந்து கொண்டான். கோபாலன் அவனை அதிகம் கவனியாமல் கேஸின் விவரங்களை சொல்லிக் கொண்டு வந்தார். சாம்புவின் தலை மோட்டார் முனையில் மோதிக்கொள்ளவே அவன் திடுக்கிட்டு மீண்டும் விழித்து கொண்டான். இன்ஸ்பெக்டர் அவன் கையை பற்றி கொண்டு இறங்கி அவன் காதோடு, ஒன்றும் தெரிந்ததாக காண்பித்துக் கொள்ள வேண்டாம், ஏதோ எதேச்சையாக நாம் வந்ததாகவே இருக்கட்டும். ஆசாமிகளை மட்டும் நன்றாக கவனித்துக் கொள்ளும் என்று எச்சரித்தார். சாம்பு கண்களை மலர விழித்து பிரசித்தி பெற்ற முட்டாள் பார்வை பார்த்தான். சரியான வேஷமையா, என்னையே இப்படி ஏமாற்றி விடுவீர் போல் இருக்கிறதே என்றார் கோபாலன். கேதாரி பின்கையை கட்டிக்கொண்டு மாடி ஹாலில் உலாவி வந்தார். விருந்தினர்கள் கீழே விரித்திருந்த ரத்தின கம்பளத்திலும் அங்கங்கே கிடந்த சோஃபாக்களிலும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கோபாலனும் சாம்புவும் நுழைந்ததும் கேதாரி, ஏது அபூர்வமாக இருக்கிறதே என்று வரவேற்றார். இன்ஸ்பெக்டர் புரிந்து கொண்டவராக, ஒரு கேஸ் விஷயமாக இந்த பக்கம் வந்தேன். உங்கள் வீட்டு மாடியில் வெளிச்சம் தெரிந்தது, நுழைந்தேன். ஏதோ விசேஷம் போல் இருக்கிறது என்றார். ஒன்றுமில்லைன்னா, இவாள் ரொம்ப சிநேகிதர்கள். குஷியாக ஒரு நாள் விருந்து வைத்து எல்லாரும் சேர்ந்து ஆனந்தமாக பொழுது போக்கலாம் என்று நினைத்தேன். நம்மை கூப்பிட மறந்துட்டீரே என்றார் கோபாலன் குறும்பாக. நான் கூப்பிடாமல்தான் நீரே வந்து விடுகிறீரே, உம்மை நான் எதற்கு கூப்பிடுவது என்று கேட்டார் கேதாரி. சாம்புவுக்கு அங்கிருந்தவர்களை பார்த்ததும் தனக்குகந்த சிநேகிதர்கள் அவர்கள் அல்ல என்று பட்டது. எல்லாரும் வைர பொத்தான்களும் மோதிரங்களும் கடுக்கண்களும் அணிந்து கொண்டு படே படே ஆசாமிகளாக இருந்தார்கள். அந்த நிசியிலும் கண் விழித்திருந்த ஒரு குழந்தைதான் சாம்புவுக்கு சரியான சிநேகிதனானான். அந்த பயலுக்கு 7 வயதிருக்கும். விஷம கொடுக்கு. சாம்புவை பார்த்தவுடனேயே 5-6 தடவை முகத்தை வலித்து வலித்து அவனுக்கு அழகு காட்டினான். சாம்பு வேறுபுறம் பார்த்திருந்த போது அவன் மூக்கை பிடித்து இழுத்து விலாங்காய் தலையில் ஒரு குட்டும் குட்டினான். பிறகு உள்ளே ஓடுவதும் அங்கிருந்த பீரோவுக்கிடையில் ஒளிந்து பாய்ச்சி காட்டுவதுமாக இருந்தான். சாம்புவுக்கு இதெல்லாம் வேடிக்கையாக இருந்தது. சாம்பு இப்படி பொழுதுபோக்கி வந்தபோது விருந்தினர்கள் ஒவ்வொருவராக கிளம்பத் தொடங்கினார்கள்.
கேதாரியும் கோபாலனும் வாசற்படியில் நின்று கொண்டு வழி அனுப்பினார்கள். கோபாலனின் கண்கள் ஒவ்வொருவர் மேலும் ஊடுருவி பாய்ந்தது. கேதாரி ஒவ்வொருவராக கோபாலனுக்கு அறிமுகம் செய்து வைத்து அனுப்பி வைத்தார். ஹால் நடுவில் வந்து சாம்பு நின்றான். அங்கே இரண்டொருவரே பாக்கியிருந்தனர். அவர்களில் ஒருவர் சாம்புவை திரும்ப கவனித்துவிட்டு, உங்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேன் என்றார். என்னை பத்திரிகையில் பார்த்திருக்கலாம் என்றான் சாம்பு பெருமையாக. அப்படி சொல்லுங்கள், நீங்கள்தானே சாம்பு? ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன் சார் உங்களை பற்றி என்றார் அவர். சாம்புவின் கைகளை பற்றி கொண்டு சற்று உட்காரலாமே என்றான் சாம்பு. டயம் ஆகிவிட்டது, இருந்தாலும் நீங்கள் கூப்பிடும் போது எப்படி மறுப்பது என்று அந்த ஆசாமி ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டார். நீங்கள் எதற்கு வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும் என்றார் அவர் ரகசியமாக. சாம்பு புன்னகை செய்து கொண்டான். தெரிந்தால் சொல்லுங்களேன் பார்ப்போம் என்றான். சாம்புவுக்கு தான் வந்த காரியம் என்னவென்று தெரியாது. இந்த ஆசாமியின் மூலம் அதை தெரிந்து கொள்ள ஆவல் ஏற்பட்டது. சகஜந்தானே. கேதாரிலால் டெலிபோனில் பேசும்பொழுது நான் இருந்தேன். நான் அவருடைய சட்டகன். எனக்கு எல்லாம் தெரியும். என்னிடம் நீங்கள் தாராளமாக பேசலாம் என்றார் அவர். சாம்பு திணறினான். சொல்வதற்கென்ன இருக்கிறது, எல்லாம் தெரிந்த விஷயம்தானே என்றான் திருப்பி. என்ன, திருடியவனை அதற்குள் நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டார் ஷட்டகர். நான் கண்டுபிடிப்பானேன்? நான் போடுகிற வலையில் அவனாகவே விழுகிறான் என்றான் சாம்பு. குருட்டாம் போக்கில் என்னிடம் சொல்லலாமா அந்த ஆசாமியின் பெயரை? ஏது, நீர் பெரிய திருடாயிருக்கிறீரே, என் வாயிலிருந்து வார்த்தையை திருட பார்க்கிறீரே என்று சாம்பு கூறி தப்பித்து கொள்ள முயன்றான். அவன் கூட இருந்த ஆசாமி அவனை விடுவதாக இல்லை. குற்றவாளி யார் என்று அறிந்து கொள்ள அவர் முயன்று கொண்டிருந்தார். இவரிடமிருந்து எப்படியாவது தப்பித்து கொள்ள தனக்கு தூக்கம் வருகிறதென்ற பாவனையில் சாம்பு ஒரு கொட்டாவி விட்டான். கோபாலனும் அப்போது அவன் பக்கம் திரும்பினார். கொட்டாவி என்றைக்காவது தள்ளி போனதுண்டா? சாம்பு கொட்டாவி விடவே அவன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஆசாமியும் அகல வாயை திறந்து ஒரு கொட்டாவி விட்டார். கோபாலன் ஏனோ உடனே புருவத்தை நெறித்து அவரை பார்த்தார். சாம்பு இரண்டாம் தடவையாக இன்னும் பெரிய கொட்டாவி விட்டான். அந்த ஆசாமி தம்மை அறியாமல் மறுபடி கொட்டாவி விட்டான். சாம்பு தலையை குனிந்து கொண்டு தனது விலாங்காய் மண்டையை ஆட்டினான். பிறகு பக்கவாட்டில் பார்த்தான். அந்த சின்ன பயல் பீரோ இடுக்கில் விஷமம் செய்வது அவனுக்கு தெரிந்தது. ஒரு பெரிய கொய்யா பழத்தை தன் சின்ன வாயில் திணித்து கொண்டு திக்கு முக்காடி கொண்டிருந்தான் அவன். சாம்பு அதை கவனிக்கும் போதே கோபாலன் வேகமாக வந்து சாம்புவின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவரின் முன்பு நின்று கொண்டார்.
சாம்பு குனிந்த தலையுடனேயே கடைக்கண்ணால் சின்ன பையனை பார்த்து, இனிமேல் செல்லாது, துப்பிவிட வேண்டியதுதான் என்றான். பிறகு கண்ணை இறுக மூடிக்கொண்டு தலையை குலுக்கினான். பக்கத்திலிருந்த ஆசாமி முஷ்டியை ஓங்கி சாம்புவின் தலையை நோக்கி ஒரு குத்து விட்டார். அந்த குத்து விழுந்திருந்தால் சாம்புவின் மண்டை விளாம்பழம் போல நொறுங்கி போயிருக்கும். இதை எதிர்பார்த்த கோபாலன் அவர் கையை கெட்டியாக பிடித்து கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை கொடுத்தார். அவர் வாயிலிருந்து ஒரு வைரக்கல் வெளிப்பட்டு ரத்தின கம்பளத்தில் விழுந்தது. மின்சார வெளிச்சத்தில் பளபளவென்று ஆயிரம் வர்ணங்களை வாரி இறைத்தது. கேதாரி ஓடிப்போய் அதை எடுத்துக்கொண்டு, அடப்பாவி, என் சொந்தக்காரனாயிருந்தும் நீயா திருடினாய் என்றார் ஆச்சரியத்துடன். சாம்பு அசந்தர்ப்பமாக தூக்கம் கலைந்தவனாக ஒன்றும் புரியாமல் விழித்தான். கோபாலன், சபாஷ் சாம்பு, அவன் வாயை திறக்க எந்த சந்தர்ப்பத்தில் கொட்டாவி விட்டீர்? இவனை நீர் தனியாக அழைத்துச் செல்லும் போது நான் சந்தேகப்பட்டேன். இவன் கொட்டாவி விடுவதற்காக எவ்வளவு தத்ரூபமாக நிஜம் போல் நீரும் கொட்டாவி விட்டீர். இவன் முதலில் வாயை திறந்தபோது கடைவாயில் பளிச்சென்று கல் தென்பட்டது. இரண்டாவது தடவை அது ஊர்ஜிதமாகிவிட்டது. அதற்குள் நீரே துப்பிவிடு, இனி செல்லாது என்று சொல்லிவிட்டீர். சபாஷ் சபாஷ் என்று சாம்புவின் முதுகில் ஓங்கி ஓங்கி தட்டினார். சாம்பு வலி தாங்காமல் துள்ளினான். காலில் விழுந்து சட்டகர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அந்த மகாராஜாவின் பசப்பு வார்த்தையில் மயங்கி உங்களுக்கு துரோகம் செய்துவிட்டேன். என்னை விட்டுவிட வேண்டும். சாம்புவை நான் என்னவோ என்று நினைத்து விட்டேன் என்றார். கோபாலன் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டு, அது உமக்கும் உம்ம சட்டகருக்கும் எப்படியோ நமக்கு தெரியாது என்று கேதாரியை பார்த்தார். கேதாரி கையில் எதையோ கொண்டு வந்து கோபாலனிடம் கொடுத்தார். வழக்கமாக விலங்குகளே மாட்டி பழக்கப்பட்ட தமது கையினால் கோபாலன் சாம்புவின் விரலில் அதை மாட்டினார். அது ஒரு விலையுயர்ந்த நவரத்தின மோதிரம். கேதாரி சாம்புவின் பக்கம் வந்து, நீங்கள் எங்கே கண்டுபிடிக்கப் போகிறீர்கள் என்று முதலில் எண்ணிவிட்டேன். அது பெரிய அபசாரம். நீங்களோ எல்லா விருந்தினர்களுக்கும் எதிரில் என் குடும்பத்தானாகிய இவனை வெளியாக்கி அவமானப்படுத்தாமல் அவ்வளவு பேரும் போன பிறகு திருட்டை வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். இதற்கு பிரதி நான் என்ன செய்தாலும் தகும் என்றார் உணர்ச்சியுடன். சிறிது நேரத்துக்கெல்லாம் சாம்புவை கேதாரிலாலின் சொந்த மோட்டார் அவன் வீட்டில் கொண்டு போயிட்டது.
அவன் மறுபடி கட்டிலில் படுத்தபோது டான் என்று கடிகாரம் 1:30 மணி அடித்தது. தூக்கம் கண்களை சுழற்றியது. தலையை சார்த்திய மூன்றாவது நிமிஷம் அவன் குறட்டை விடத் தொடங்கினான். மறுநாள் காலையில் சாம்பு எழுந்தபோது இரவு நடந்த சம்பவங்கள் அவனுக்கு சொப்பனம் என்றே தோன்றின. நடந்ததெல்லாம் உண்மையே என்று நம்பிக்கை உண்டாக்குவதே போல் அவன் கையில் நவரத்தின மோதிரம் பளபளவென்று ஜொலித்தது. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.